திமுகவின் அஸ்திவாரம் ஆட்டம் கண்டுவிட்டதாக பாஜக மாநில துணைத் தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுக தலைமையில் தேர்தலை சந்திக்க உள்ளதாகவும் கூட்டணியில் குழப்பம் இல்லை, தமிழகத்தில் அதிமுக நல்லாட்சி கொடுத்துள்ளார்கள், மோடிக்கு தமிழகத்தில் நல்ல மரியாதை உள்ளது, நிச்சயமாக அதிமுக பாஜக கூட்டணியை தான் மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள் என்றார். கூட்டணி அரசு அமையுமா, ஆட்சியில் பங்கு கேட்பீர்களா என்ற கேள்விக்கு அது குறித்த பேச்சுக்கே இடமில்லை என்றார். திமுக தலைவர் ஸ்டாலின் கால் சென்டர் மூலமாக ஒரு லட்சம் புகார்களை மக்களிடமிருந்து பெற்றிருந்தார். கிராம சபை கூட்டம் நடத்தி மனுக்களை பெற்றார். தற்போது உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் எனும் நிகழ்ச்சி நடத்தி புகார் பெட்டி வைக்க உள்ளோம், நூறு நாட்களில் மனுக்களின் மீது நடவடிக்கை எடுக்க உள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். இதுவரை பெற்ற மனுக்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்துள்ளார் என வெள்ளை அறிக்கை கொடுத்தாரா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இதேபோன்று செயல்களை ஐபேக் நிறுவனம் மேற்கு வங்காளத்தில் செயல்படுத்தியது. திமுக அதன் அரசியல் நடவடிக்கைகள் அனைத்தையும் ஐபேக் நிறுவனத்திடம் அடகு வைத்து விட்டார்கள் என்று விமர்சனம் செய்தார். மேலும் விரைவில் திமுகவின் அஸ்திவாரம் ஆட்டம் கண்டுவிட்டதாகவும் தெரிவித்தார்.
ஆனா எங்களுடைய டோட்டல் பிஜேபி நம்ம தேசிய கட்சி அப்படிங்கிறனால பாத்தீங்கன்னா பதினேழு கோடி தொண்டர்கள் அகில இந்திய அளவில் இருக்கு எல்லா இடத்துலையுமே. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாம் தேதி ஆரம்பிச்சு இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் நம்மளுடைய பத்து லட்சம் பேர் தொண்டர்கள் சே சேர்த்துங்கிற நிகழ்ச்சி வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. அதை வந்து பெரிய ஆதரவு இருந்தனால் மறுபடியும் நம்ம நீடிச்சு இன்னும் தொண்டர்கள் சேர்க்கும் நிகழ்ச்சி போயிட்டு இருக்கு. நிச்சயமா இது முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை, நிச்சயமாக நாங்கள் சொல்லுவோம்.
இது வரைக்கும் உள்ளது தெரியுமில்ல உங்களுக்கு?
ஏன்னா மொத்தமா நம்ம அந்த பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி தான் தமிழ்நாடு முழுவதுமே தொண்டர் சேர்ப்பதற்கான ஆயத்த பணி பண்ணோம். எல்லா இடத்துலையுமே சேர்றாங்க. அது வந்து நாம வந்து பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். எல்லா இடத்துலையுமே வந்து அதிகமா சேர்றாங்கன்னு சொல்லிட்டு முடிச்சோன்னே சொல்றாங்கன்னா மிகப்பெரிய அளவுல நம்மளோட தொண்டர் சக்தி இருக்கு. ஏன்னா எப்ப எல்லாரும் சொல்றது வந்து பிஜேபி என்பது நாலு பர்சன்ட் கட்சி, அஞ்சு பர்சன்ட் கட்சின்னு சொல்லி சொல்லுவாங்க. நமக்கு தெரியும், நிச்சயமாக பாஜக தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபதுல மிகப்பெரிய வளர்ச்சி வளர்ச்சியை பார்த்திருக்கு. மோடிஜி அவர்களுடைய ஆட்சி திட்டத்தின் காரணமாக எல்லா தமிழ் மக்களுக்கும் ஏதாச்சும் ஒரு திட்டம் போய் சென்றடைஞ்சிருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷன்ல நம்முடைய பலம் வந்து என்னை பொறுத்தவரை ஒரு மூன்று நான்கு மடங்கு இருக்கும். நம்முடைய தேர்தலில் நீங்க எப்படி வந்து ஒரு ஊடகம் வந்து ஒரு அரசியல் கட்சியுடைய பலத்தை வந்து எங்களுடைய வாக்கை வச்சு சொல்றீங்களோ, இந்த முறை பாருங்க நான்கு மடங்கு நாங்கள் வாங்கி காட்டுவோம் போன போன டைம் வாங்கின எண்ணிக்கையை விட.
பக்கம் போயிட்டு இருக்காரு. இதுல வந்து நூறு நாள் மனுக்கள் அதை ஆட்சிக்கு வந்தோம்னா அதை நடவடிக்கை எடுப்பேங்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்? இது
ஆனா எல்லா அரசியல் தலைவர்களுக்குமே அவங்க கட்சி சார்பாக ஒரு கருத்தை கூறுவதற்கு தகுதி இருக்கிறது. நிச்சயமாக ஜனநாயகத்துல உரிமையும் கூட இருக்கிறது. பட் ஸ்டாலின் அவர்களை குறிப்பா பார்க்கும்போதுன்னா இதற்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு லட்சத்தி சில்லற கம்ப்ளைண்ட் வாங்கியிருந்தாங்க கால் சென்டர் மூலமா. அதர் வந்து என்ன ஆச்சு, அதற்கான வெள்ளை அறிக்கை இன்னும் வரல. நிச்சயமா அவங்க போனாங்களா, டிபார்ட்மெண்ட்ல போய் கொடுத்தாங்களா, ஆக்ஷன் எடுத்தாங்களா, கிடையாது. கிராம சபை கூட்டம்னு ஒண்ணு போட்டு போனாங்க, அது என்ன ஆச்சு தெரியாது. மூன்றாவதாக புகார் பெட்டி வைக்க போறோம், தனி பிரிவதுக்கு வைக்க போறோம், தனி அலுவலர்கள் இருப்பாங்க, நூறு நாள்ல நாங்க செய்ய போறோம்னு சொல்லிட்டு உங்கள் தொகுதியில் ஸ்டாலின். இதை பார்க்கும்போது எப்படி இருக்குனாங்க, நீங்கள் எல்லாருமே பத்திரிகையாளர்கள், மிக மூத்த அறிவாளிகள். நீங்க வந்து பெங்கால் எலெக்ஷனையும் ஃபாலோ பண்றீங்க. பெங்கால் இதே இது ஐபேக் அப்படியே பண்ணிட்டு இருக்காங்க. ஹலோ மம்தா, ஹலோ தீதி, உங்களோட தொகுதியில தீதி, இந்த டிராமா எல்லாம் அங்கேயும் போயிட்டு இருக்குன்னா, என்னை பொறுத்தவரை திமுக என்கின்ற கட்சி அதனுடைய அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து மொத்தமா ஐபேக்கு வந்து அவுட் சோர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன். அவர்கள் பேசுகின்ற பேச்சுக்கள், வாரத்துக்கு ஒரு முறை அவங்க சேஞ்ச் பண்ற ஸ்ட்ராட்டஜி, மக்களை குழப்புவதற்கான முயற்சி, இதெல்லாம் பார்க்கும்போது அந்த கட்சி வந்து அவங்களுடைய ஸ்ட்ரென்த்ல ஜெயிக்கிறதுக்கான கெப்பாசிட்டி அவங்களுக்கு இல்லை. ஏன்னா வேலை தொடமாட்டேன் என்று சொன்ன மு க ஸ்டாலின் வந்து எட்டு கேஜி வேலை தூக்குறாரு. இத்தனை காலமாக வந்து தமிழ் கடவுளை அவமானப்படுத்தவங்க எங்ககிட்டயும் ஒரு கோடி பேர் ஹிந்து இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது திமுகவுடைய அஸ்திகாரம் வந்து ஆட ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் நான் பாக்குறேன். அந்த குழப்பத்தின் வெளிப்பாடு தான் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் இது அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
வந்து வெளியில வந்தாச்சு.
கார்த்தி லோகோ மறைக்குதா தெரியுதா?
இதுக்கப்புறம் நடக்க போற சம்பவங்கள் எப்படி, அதெல்லாம் தாக்கம் எப்படி
நிக்கினா நிக்கினா எந்த பக்கம் வந்துருங்க.
ஆனா இதை பத்தி கருத்து கூறுவது சரியாக இருக்காது. காரணம் என்னவென்றால், இது அதிமுக அவர்கள் கருத்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவங்க வெளியே வந்திருக்கிறாங்க, இன்னையிலிருந்து மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. எங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு மிக தெளிவாக இருக்கின்றோம். அதிமுகவுடைய எங்களுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டாஜி அவர்கள் வந்து கூட்டணி அறிவிச்சிட்டாங்க. இந்த எலெக்ஷனை வந்து சேர்ந்து சந்திக்க போறோம். அப்படி இருக்கும்போது சசிகலா வெளியே வந்திருக்கிறாங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறது எங்க கட்சிக்கு அது தொடர்பு கிடையாது. ஏன்னா அவங்க எங்க கட்சியில சேரல, எங்க கட்சியிலிருந்து போகல. அதற்கு அவர் எந்த கட்சியிலிருந்து முதல்ல போனாங்களோ, எந்த கட்சி கருத்து சொல்ல வேண்டுமோ அவங்க சொல்லுவாங்களாம்.
இல்ல? இப்ப அதாவது அதிமுக சசிகலா ரெண்டு இணைஞ்சாதான் அந்த கட்சிக்கான பலம் இருக்குங்கிற மாதிரி ஒரு பேர் பேசப்படுது.
கார்த்தி கொஞ்சம் கரெக்ட்.
இப்படி சூழ்நிலையில அதிமுக இப்ப வீக்கா இருக்கிற மாதிரி தோணுது இல்லைங்களா? அப்ப இவங்களும் சேர்ந்தா கூட்டணி அவங்களோட இது கொஞ்சம் பலமா இருக்கும். அதுதான் உங்களுக்கு பெனிஃபிட். அதுக்காக
நான் எங்களை பொறுத்தவரை என்டிஏ கூட்டணியில வந்து அதிமுக இருக்காங்க. இது சம்பந்தமான முடிவெடுக்கக்கூடிய தகுதி அதிமுக மட்டும்தான் இருக்கிறது. அதற்கு அவங்க நீட்டா வந்து ஒரு வரைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க, எந்த தலைவர்கள் என்ன பேசணும், எந்த தலைவர்கள் வந்து பொறுப்பில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களும் நம்முடைய ஓபிஎஸ் அவர்களும் இருவரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவை தான் நாங்கள் எப்பவுமே ஏற்றுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா என்டிஏ கூட்டணியில் அவங்க வாய்ஸ் தான் இருக்குது. அதனால் முடிவு அவர்கள் தான் எடுக்க வேண்டுமே தவிர நாங்கள் வெளியிருந்து இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்றதுக்கான தகுதி எங்களுக்கு கிடையாது. நாங்கள் அதிமுக கூட்டணி சொல்லியிருக்கோம். அதிமுக எங்களோட கூட்டணி அறிவிச்சிட்டாங்க ஏற்கனவே. நம்முடைய அமித்ஷாஜி அவர்கள் chennai வரும்போது அறிவிச்சிட்டாங்க. ஸோ அவர்களோடு நாங்கள் செல்றோம். மிச்ச விஷயங்கள் எல்லாமே அவர்கள் கலந்து அவர்கள் கட்சிக்கான முடிவு, அவர்களுக்கு சாதக பாதகம் பார்த்து அவங்க முடிவு எடுத்துப்பாங்க.
இப்ப ஜே பி நட்டாவை கூட நேற்று வந்து அந்த முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு திமுக பக்கம் ஸ்டாலினை ஏத்துக்கிட்டாங்க. இந்த கூட்டணியில அவர் இன்னும் பிஜேபி வெளிப்படையா சொல்லலையா எடப்பாடி பழனிசாமி தான்?
எங்களுடைய தேசிய பொதுச் செயலாளர் சி டி ரவி அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டாருங்க. நான் ஒரு மூன்று வாரத்துக்கு முன்னாடி பேசும்போது தெளிவா சொல்லிட்டாரு. ஒரு பெரிய கட்சி அதிமுக, அவர்கள் அறிவித்த முதல்வர் வேட்பாளர் தான் நேச்சுரலி முதல்வர் வேட்பாளர் இருப்பாருன்னு சொல்லிட்டு எங்களுடைய அறிவிப்பு வந்து நேற்று ரொம்ப கிளியரா வந்து ஜே பி நட்டாஜி சொல்லிட்டாங்க. இதுல மேற்கொண்டு வந்து குழப்பமோ மிஸ்ரெப்ரசன்டேஷனோ அதுல எதுவுமே கிடையாதுங்கண்ணா.
சார், இந்த எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கட்சியுமே தனி பெரும்பான்மையாக இருக்குங்கிறத நம்பிக்கை யாருக்குமே இல்லை.
அளவுக்கு வந்து தனிப்பெரும்பான்மை யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அப்போ வந்து பிஜேபி வந்து ஆட்சியில் வந்து கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்காக முயற்சி பண்ணுவாங்க.
ஆனால் ஒரு கூட்டணி தர்மம்னு ஒன்று இருக்கு. எங்களை பொறுத்தவரை அதிமுக, பிஜேபி, எங்களுடைய தேசிய கூட்டணி என்டிஏ அலையன்ஸ் வந்து நிச்சயமாக ஆட்சியில் அமரும். இதுல வந்து எந்த குழப்பமுமே கிடையாது. பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சக்தி இருக்கக்கூடிய கட்சி வந்து அதிமுக. அவர்கள் தலைமையில வந்து நாம் எலெக்ஷனை ஃபேஸ் பண்றோம். நல்லாட்சி கொடுத்திருக்கிறார்கள். மோடிஜி அவர்களோட இமேஜ் வந்து தமிழ்நாட்டில் பெரிய அளவில் இருக்கு. நிச்சயமாக மக்கள் வந்து நம்ம ஆட்சியை தான் தேர்ந்தெடுக்க போறாங்க. இவங்க தான் வருவாங்க. இது கூட்டணியா கூட்டணி இல்லையாங்கிற பேச்சு இல்லைங்களா. நம்ம ரொம்ப தெளிவா இருக்கோம். நாம் வந்து கூட்டணியில அங்கம் வகிக்கிறோம். இதனால எப்படி இருந்தோமோ அந்த மாதிரி தான். எலெக்ஷன் ரிசல்ட் வரட்டும், எந்த குழப்பமும் கிடையாது. அவர்கள் என்டிஏல எப்படி ஒரு அங்கம் வகிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கிறோம். இல்லை கூட்டணியில் நீங்க பங்கு கேட்பீங்களா, கூட்டணியில் நீங்க இருப்பீங்களாங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. ஆனா பீகார்ல வந்து கொரோனா தொற்று வந்ததுக்கு அப்புறம் முதல் முறையாக எலெக்ஷன் நடந்தது. பீகார்ல நமக்கு தெரியும், மொத்த வாக்குச்சாவடிகள் வந்து இருபத்தி ஐந்து விழுக்காடு வந்து எலெக்ஷன் கமிஷன் அதிகப்படுத்திட்டாங்க. ஒரு லட்சத்தி நான்காயிரம் ஐந்தாயிரம் வாக்குச்சாவடிகள் அமைச்சு பண்ணாங்க. யாருக்குமே கொரோனா தொற்று வரலையே முதல். இரண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொரோனா தொற்று என்பது தமிழ்நாட்டில், குறிப்பாக இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து நிச்சயமா கட்டுக்குள்ள இருக்கு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பர்ஸ் வந்து கீழே வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எலெக்ஷன் கமிஷன் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. நீங்க அதோட எஸ்ஓபி கொடுத்துருக்காங்க பாத்தீங்கன்னா, ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர். அது பீகார் எலெக்ஷனுக்கு கொடுத்தாங்க, தமிழ்நாடு எலெக்ஷனுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளம், அசாம் நாமெல்லாம் ஒன்னா போறோம், நாமெல்லாம் ஒன்னா எலெக்ஷனுக்கு போறாங்க. இதுக்கும் எஸ்ஓபி கொடுப்பாங்க. சோசியல் டிஸ்டன்சிங் மெயின்டைன் பண்ணாங்க. வாக்குச்சாவடிகளை அதிகப்படுத்துறாங்க. ஒரு வாக்குச்சாவடியில் எட்நூறு பேருக்கு மேல அலோவ் பண்ணல. ஒரு நார்மலா ஒரு வாக்குச்சாவடியில் ஆயிரத்தி இரநூறு பேர் இருப்பாங்க. ஸோ அதனால் டிராபிக் ராமசாமி அவர்கள் மேல எனக்கு மரியாதை இருந்தாலும் கூட இந்த கருத்து வந்து நிச்சயமாக நடைமுறைக்கு சாத்தியமில்லாத ஒரு கருத்து அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.